நம்ம நக்கீரன் டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஒரு இனக்குழுவின் அடையாளமும் உலகமே கொண்டாடும் அதன் பண்பாட்டையும் முற்றிலுமாக மறுத்துவிட்டு இதுதான் உன் வாழ்வின் ஆதாரம், இதுவே இனி எதிர்காலம் என திணிக்க பார்க்கிறது ஒரு கூட்டம். அதே சமயம் தான் தான் உலகின் மூத்த குடி என்பதை நிரூபிப்பதற்கான சான்றுகளை திட்டமிட்டே மறைக்க பார்க்கிறது அதே கூட்டம். கீழடி மதுரையின் தென்கிழக்கில் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு குக்கிராமம். இங்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மார்ச்சில் இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தால் அகழ்வாராய்ச்சி பணிகள் தொடங்கப்பட்டன. அகழ்வாராய்ச்சி குழுவின் கண்காணிப்பாளராக அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர் நியமிக்கப்படுகிறார். செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் முடிக்கப்பட்டுவிடும் என்று எண்ணிய இந்த அகழ்வாய்வு பணிகள் அதில் கிடைக்கப்பெற்ற பொருட்களின் மதிப்பினால் மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்படுகிறது. இந்த அகழ்வாய்வு பணியின் மூலம் ஐந்தாயிரத்தி முன்னூறு தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவை ஒவ்வொன்றும் பண்டைய காலகட்டத்தில் வாழ்ந்த நம் தமிழ் மக்கள் பின்பற்றிய நாகரிகத்தின் எச்சங்கள். இவ்வாறு கிடைத்த இந்த தொல்லியல் பொருட்களில் உள்ள அடையாளங்களை வைத்து இவற்றின் காலம் கிமு மூன்றிலிருந்து கிபி பத்துக்கும் இடைப்பட்ட காலமாக இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். கரிமூலப் பொருட்களின் ஆய்வின் மூலம் இவற்றின் காலத்தை துல்லியமாக கணக்கிட்டு விடலாம் என்கின்றனர் தொல்லியல் அறிஞர்கள். உறைகிணறுகள், செங்கற்சுவர்கள், கூரை ஓடுகள் என இங்கு கிடைத்தவற்றில் பல பொருட்கள் முக்கியத்துவம் பெற்றன. அவற்றில் தந்தத்தாலான பகடைக்காய்கள், சுடுமணலால் செய்யப்பட்ட சதுரங்கக்காய்கள், இரும்பிலான வேல், எலும்பு கருவிகள் என ஏராளமான பொருட்கள் அப்போது வாழ்ந்த தமிழ் மக்களின் கலாச்சாரத்தை சொல்கின்றன. இங்கு கிடைத்த ரவுலட், அரிட்டைன் வகை மண்பாண்டங்கள் ரோமாபுரியோடு அவர்கள் வணிகத்தில் ஈடுபட்டதற்கான சான்றுகள். கீழடியில் அகழ்வாய்வு பணிகள் நடந்த பகுதி உலகின் முதல் தொழில் நகரமாக இருந்ததற்கும் அங்கு நாகரிக வளர்ச்சி மேலோங்கி இருந்ததற்கும் சான்றுகளாய் கிடைத்தவைதான் நீர்வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றுதலுக்காக பயன்படுத்திய சுடுமண் குழாய்கள், செங்கலால் கட்டப்பட்ட கட்டிடங்கள் கிடைப்பதற்கரிய பொக்கிஷங்கள். இவற்றில் ஒன்றில் கூட கடவுள் வழிபாட்டிற்கான சான்றுகள் இல்லாததுதான் வியப்பிற்குரிய உண்மை. இத்தனை கிடைத்தும் என்ன பயன்? இவற்றின் காலத்தை கணக்கிடும் கார்பன் பதினான்கு சோதனைக்கு தொல்லியல் துறை ஒதுக்கிய தொகை வெறும் ஒரு லட்சம். தேர்ந்தெடுத்து ஆய்விற்கு அனுப்பப்பட்ட பொருட்கள் வெறும் இரண்டு. நூற்றி பத்து ஏக்கர் உள்ள நிலத்தில் வெறும் ஐம்பது சென்ட் நிலத்தில் மட்டும் ஆய்வு நடத்தி அந்த குழிகளை அவசர அவசரமாய் மூடியதுதான் மிச்சம். அயோத்தியில் ராமாயண அருங்காட்சியகம் அமைக்க ரூபாய் நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ஒதுக்கும் அரசு கீழடியில் கிடைத்த தொல்லியல் பொருட்களை மைசூரில் உள்ள குடோனில் அடைக்க நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்? இன்னும் மிச்சம் இருக்கும் நிலத்தில் அகழ்வாய்வு பணிகள் நடத்த இருபது ஆண்டுகள் பிடிக்கலாம் என்ற நிலையில் கண்காணிப்பாளர் அமர்நாத் ஒரிசாவிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அந்த பொறுப்பிற்கு ராமன் என்பவர் நியமிக்கப்படுகிறார். இந்திய அளவில் மொத்தம் நாற்பது தொல்லியல் ஆய்வு அருங்காட்சியகங்கள் இருந்தும் தமிழகத்தில் சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் மட்டும் ஒரே ஒரு அருங்காட்சியகம் இருப்பது திட்டமிட்ட ஒதுக்கல் இல்லாமல் வேறென்ன? கீழடியில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான அகழ்வாய்வு பணிகள் தொடங்கப்பட வேண்டும். கீழடியில் கிடைத்த பொருட்களை கொண்டு அதே பகுதியில் அருங்காட்சியகம் அமைத்து தமிழனின் அடையாளத்தை, பெருமையை உலகறியச் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்து வரும் நிலையில் கீழடியில் அகழ்வாராய்ச்சி பணிகள் நடந்த இடத்தை பார்வையிட வந்த கலாச்சாரத்துறை அமைச்சர் மகேஷ் சர்மா தமிழர்களுக்கு நாங்கள் துரோகம் செய்துவிட மாட்டோம் என சொல்லுவது முதுகில் குத்துவது போல தோன்றுகிறது. ஒருவேளை கீழடியில் ராமர் சிலை கிடைத்திருந்தால் அங்கு அகழ்வாய்வு பணிகள் தொடர்ந்திருக்க கூடும். பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டை ஒரே நேர்கோட்டில் ஒரே கலாச்சாரத்தில் நிறுத்திவிட துடிக்கும் ஒரு அரசிடமிருந்து எதிர்மறையான ஒன்று நடக்கவில்லை என்றால்தான் ஆச்சரியப்பட வேண்டும்.